இந்த லவ்னாலே செம்ம ஒரு ஃபீலிங்கில் இவங்களுக்காக அவங்க ஏங்குறத்தோம் அவங்களுக்காக இவங்க ஏங்குறத்தோ இவங்களுக்காக அவங்க காத்திருக்கிறதோ அவங்களுக்காக இவங்க காத்திருக்கிறதும் இப்படியே ஒரு ஃபீலிங்ஸ் போயிட்டே இருக்கும் இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் ஆனால் அதுக்கப்புறம் வருமேப்பா இது பிரச்சனை அது பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துகிட்ருக்கோம் லைஃப்பில் லவ் பண்ணுறவங்க இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு இருப்பீங்க டெய்லி நடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடும் இப்போ நம்ம கூட பேசப்போற திவ்யா எப்படின்னு தெரியல ஹாய் திவ்யா ஹலோ லவ் குரு எப்படி இருக்கீங்க நான் ரொம்ப நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க நான் நல்லா தான் இருக்கேன் லவ் குரு என்னங்க நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா அதுலேயே ஏதோ ஒரு பாஸ் வச்சு சொல்ற மாதிரி இருக்குது என்னாச்சு சொல்லுங்க இல்லை ஆக்சுவலி சின்ன பிரச்சனை லவ்ல ம் சிக்ஸ் இயர்ஸ் பேக் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் நடந்துருச்சு அப்போ தான் நான் அருண் எங்கள் பாய் ஃப்ரெண்டில் பார்த்தேன் அப்போலேருந்து அந்த அட்ராக்ஷன் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ட் ஆறு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணிட்டுருக்கோம் நான் ஒரு ஐடி கம்பெனியில் போய் வேலை செய்கிறேன் அவன் இன்னும் ப்ராப்பர்லி லைஃப் செட்டில் ஆகலை ஸோ எனக்கு அருணோட என்ன பிரச்சனைன்னா என்னால் அவன்கிட்ட சொல்லிட்டு ஓப்பனாக எதுவுமே பண்ண முடியல ரொம்ப கோவப்படுறான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல இல்லை கோவப்படுறதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் இல்லை என்ன காரணம் எனக்கு அதான் எனக்கு தெரியல நானும் ரொம்ப ரொம்ப ஓவர் பண்ணிட்டு இருக்கேன் ஓகே அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எதுக்கு இந்த என்ன பண்ணேன் அவ்ளோ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கற ஒரு லைக் மீஸ் புரியுது என்ன வந்து ஆனா ஆறு வருஷம் காதல் சில சமயங்கள்ல வந்து ரொம்ப இருக்கு பெருசா இருக்குல்ல பெர்னி சோ ஐ நோ என்னென்ன அவுட் அபவுட் ஹேம்மானா தெரியல எப்படி டீல் பண்றதுன்னு எனக்கும் ஒரு பாயிண்ட் வரும்ல அது சேச்சுரேஷன் பாயிண்ட் மாதிரி இப்போ நான் பாக்கல ஆனா அங்க போகுமா அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வந்தாலே ரொம்ப பயமா இருக்கு ஏன்னா ஒருத்தனுக்கு சா பாயிண்ட் வந்துடுச்சுன்னா அவங்களால அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியாதுல்ல ஆமா அது

உங்கள் சைட்லேருந்தே நான் கேட்டுக்கிட்டேன் சரிங்களா நான் உடனே வந்து இதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்ட முடியாது ஏன்னா அவங்க சைட்லேருந்து நான் கேட்டு பார்க்கணும் அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது உங்கள் சைடில் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே கேட்கணும் நீங்கள் சொல்லிட்டீங்க உங்கள் சைடில் இருந்து அருண்கிட்டே இருக்கிற பிரச்சனையே இதான் ப்ரொசீசினர்ஸ் ஆனால் வந்து அது கொஞ்சம் டாக்ஸிக்காக போகுது அதனாலே என்ன எல்லாமே உண்மையை சொல்லிடலான்னு ஆசைப்பட்டா கூட அந்த உண்மையை சொன்னால் அவன் எப்படி புரிஞ்சுப்பான் எப்படி எடுத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்துகிட்டே இருக்கு அதனால் உண்மையை சொல்லுறதுக்கு சொல்லாமலே இருந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அந்த தாட் எனக்கு வந்தாலே அது பயமா இருக்கு ஏன்னா ஒரு தடவை கொஞ்சம் அவங்க ஓவர் ரியாக்ட் பண்ணா ஐ மீன் ஐ டோன்ட் நோ அது கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு ஏன்னா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் அப்படி நடக்கும்போது அந்த பயம் வரும் ஓகே இந்த வாட்டி நம்ம அப்படி பண்ணக்கூடாது நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைன்னா ஓகே சொல்லாம போகலாம் எங்கேயாவது அந்த மாதிரி மாதிரி வரும் பர்பஸ்ஃபுல்லி இந்த மாதிரி ஒரு திங் இஃப் இட்ஸ் ஹர்ட்டிங் ஹிம் ஐ டோன் வாட் அ ஹோர்ட் டைம் பட் த சேம் டைம் ஈவன் ஐ நீட் மைஸ் பேஸ்ட்ல இவன் ஐ வான்ட்டு டு வாட் ஐ வாட்டு டு என்னால் அது செய்ய முடியல ஸோ அம் லைக் ஐ ஃபீல் லைக் அம் சாண்ட்விச் சொன்னா அங்க பிரச்சனை இது பண்ணலைன்னா எனக்கு பிரச்சனை ஸோ ஐ திங்க் இந்த தாட்ஸ் எல்லாம் ரொம்ப என்னை பாதர் பண்ணிட்டே இருக்கு நிச்சயமா நான் அருண் கிட்ட பேசுறேன் திவ்யா கண்டிப்பா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் சரியா ஹாய் வணக்கம் அருண் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க இவ்வளோ இப்போ நான் அவ்வளோ நாளாக இல்லைங்க ஏங்க என்னாச்சு ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை பிரச்சனைன்னா அதுக்கான ஒரு மூல காரணம் ஒன்று இருக்கும் இதனால எதனால வேறு என்ன இப்போது வேற இந்த வயசில் வேறு என்ன பிரச்சனை போகுது தேவை இல்லாமல் லவ் பண்ணணும் அப்படின்னு தோணுதுங்க ஏங்க அப்படி எ இல்லைங்க இப்போ ஒரு பிரச்சனை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி வேண்டாம் இதெல்லாம் ரொம்ப பாதிக்குது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறத நான் நிறைய தடவை சொல்லிருக்கேன் ஆறு வருஷமா லவ் ஓகேவா நான் காலேஜ் செகண்ட் இயர்ல இருந்து நான் அவங்களை லவ் பண்றேன் நான் காலேஜ் சமயத்திலேயே ரெண்டு மூணு தடவை சொல்லிருக்கேன் அவங்க கிளாஸ்மேட் ஒரு பையன் வந்து அவர்கூட க்ளோஸா பேசுறது வந்து எனக்கு பிடிக்கல வேண்டாம் பண்ணாத லவ் பண்ண லவ் பண்ற சமயத்துல அவங்க கூட க்ளோஸா இருக்கிறது எனக்கு பிடிக்கலங்கிறத நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் ஓகேங்க இல்ல க்ளோஸா இருக்கிறது பிடிக்கல அப்படின்னா யூஸ்வலா இப்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருக்கிறதுனா செய்வாங்க அதெல்லாம் தெரிஞ்சுதானே லவ் பண்ணிருப்பீங்க நீங்க இல்லைங்க இப்ப நான் என்ன சொல்றேன்னா ஓகே ஃப்ரெண்டு ஆமா ஃப்ரெண்டு தான் ஆனா நான் என்ன சொல்றேன்னா ஃப்ரெண்டுனா அதுல ஒரு அவன் வந்து அந்த லட்சம் ரூல் நான் ஆல்ரெடி அவள்கிட்ட அவன் ஃப்ரெண்டு தான் அப்படியே அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் அவசியமா இப்போ இப்ப நான் போன் பண்றேன் அவன் போன் வந்து செகண்ட் கால்ல வருது வெயுங்கிறான் அப்ப அந்த அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நான் முக்கியமான கேட்கறேன் இல்லைங்க இப்போ இப்ப இருக்கிற காலகட்டங்களை யோசிச்சு பாருங்களேன் இப்ப வந்து லவ் பண்றவங்களும் அதே சமயத்துல வந்து இப்ப நண்பர்களா இருக்கிறவங்களுக்கும் டைம் கொடுக்குறாங்க எதுக்குங்க எதுக்குங்க நண்பன் புரியல எனக்கு

சம்டைம்ஸ் அவர் சப்போர்ட் பண்றா பட் ஆனால் சில சமயங்களில் இல்லை வேலைக்கு போ அது செட் ஆகிற வரைக்கும் வேலைக்கு போ வேலைக்கு போகணும்னு அவளோட அதுவே எங்களுக்குள்ள சம பெரிய பிரச்சனை இல்லை எக்கச்சக்கமான டிமோட்டிவேஷன்ஸ் இருக்கு பாரு என்னோட ஃப்ரெண்ட்லாம் இவ்வளோ சம்பாதிக்கிறான் நீ வந்து அப் அப்படி இதுவாக சொல்லலைனாலும் என்கிட்ட இல்லை நீ கஃபே செட் ஆகிற வரைக்கும் வேற ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்றா ஓகே நல்ல விஷயங்களுக்கு ஓ

லட்சத்துல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா இருக்கிறேன் அது தப்புன்றீங்களா இப்போ இப்ப இந்த பொத்திக்கு இமீடியட்டா எதனா ஒரு வேலைக்கு போய் நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்ற காட்டணுமா நான் இல்ல அவங்களுக்கு இப்ப அவங்க கிட்ட கேக்குற உங்க பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்றான் அப்படின்னு கேக்கும் சும்மா இருக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியும் ஏங்க சும்மா இல்லங்க வேலைக்கு ஒரு நிமிஷம் இருங்க என்ன இப்ப யா எதுக்கு எதுக்கு நீங்க அவங்க சொல்ற பாயிண்ட் நீங்க எதுக்கு சப்போர்ட் பண்ணிருங்க புரியல இது இது சப்போர்ட்னு கிடையாது நண்பா நீங்க யோசிச்சு பாருங்களேன் இது வந்து உங்க நல்லது நீங்க யோசிச்சு பாருங்க ப்ரோ

இப்படி தான் இருக்குது என்னென்னா அருணை பொறுத்த வரைக்கும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசுகிறது இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது பெருசாக பிடிக்கல அதே சமயத்தில் அருண்குள்ளே ஒரு லட்சியம் இருக்குது அந்த லட்சியத்தை வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு புரிஞ்சுப்பாங்களா கேட்டால் தெரில ஏன்னா நான் பேசின வரைக்கும் அவர் இவ்வளோ டென்ஷனாகிறார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு லட்சியத்து மேலே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு புரியுது இன்னும் அவரோட பகிர்வை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களே நம்ம இவ்வளோ நேரம் பேசுந்து நம்ம மணிகண்டன்க

இல்லை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நிச்சயமா அந்த உங்க கேரக்டரும் அப்படிதான் இருக்கும் அந்த மூவியில அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம லவ் குரு கேட்கிற ஒவ்வொரு லிஸ்ட்னர்ஸும் வந்து அந்த அருண் கேரக்டர் தான் பார்ப்பாங்க மணிகண்டனா பார்க்க மாட்டாங்க அருணா தான் பார்க்க போறாங்க இந்த லவ்வர் படத்தை ஹம் கண்டிப்பா இது வெற்றி அடைய என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள் நம்ம நேயர்களும் வந்து நிச்சயமா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுப்பாங்க பிப்ரவரி ஒன்பதாம் தேதி உங்களோட படம் லவ்வர் வந்து தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுது நிச்சயமா உங்களை எந்த வகையிலும் டிசப்பாயிண்ட் பண்ணாம ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ குடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்க டீமுக்கு இருக்கு நிச்சயமா பாத்துட்டு சொல்லுங்க